Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க தமிழ்ச்செல்வி யாருக்கிட்டையுமே சொல்லாம மருந்து எடுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போயிடுறாங்க. இந்த பக்கம் ரொம்ப பதட்டத்தோட இப்படி சொல்லாம கொள்ளாம காட்டுக்குள்ள போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பந்தான் டாக்டர் வந்துட்டு, மேடம் தமிழ்ச்செல்விய காணும்னு சொன்னீங்களே, கிடைச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கிட்ட கேட்கவும், இல்ல டாக்டர், அவ எங்க போனான்னு தெரியல, ஆனா அவ காட்டுக்குள்ள மருந்து எடுக்கத்தான் போயிருப்பான்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தர் உறுதியா சொன்னாரு. எங்களுக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. சேதுதான் காட்டுக்குள்ள போனான்னு பார்த்தா அவன் பின்னாடியே இவளும் சொல்லாம போயிட்டா. எங்க கிட்ட சொல்லி இருந்தா நாங்க கண்டிப்பா விட்டிருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா அழுதுகிட்டே சொல்லவும் உடனே டாக்டர் வந்துட்டு, ஆனா முடிஞ்ச வரைக்கும் அந்த மருந்தை சீக்கிரமா எடுத்துட்டு வந்தே ஆகணும். ஏன்னா அங்க ராஜாங்க ஐயால இருந்து அங்க இருக்கிற எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. மிஞ்சி மிஞ்சி போனா எங்களால இன்னும் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு மேல அவங்கள காப்பாற்ற முடியாது. அது வரைக்கும் நாங்க ஆக்சிஜன் கொடுத்து காப்பாத்தி வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் அங்க இருந்த எல்லாரும் அதிர்ச்சியாகி அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் காட்டுக்குள்ள தமிழ் வந்துட்டு ரொம்ப பயந்துகிட்டே போய்கிட்டு இருக்கும்போது அப்பந்தான் பார்த்தா மரத்துல இருந்து ஒரு எலும்பு கூடு வந்து தமிழ்ச்செல்வி மேல விழுது. உடனே தமிழ் பதறி போய் கீழே விழுந்து உருண்டு போய் அப்படியே ஒரு புதக்குழியில விழுந்துடுறாங்க. இந்த பக்கம் அமைச்சர் ராஜாங்கத்தோட ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ், பிரஸ் மீடியான்னு எல்லாருக்கும் தெரிய வர அவங்க எல்லாருமே மலை கிராமத்துக்கும் வந்து சேர்ந்துடுறாங்க. அப்பந்தான் பிரஸ் மீடியாக்காரங்க அப்பத்தா மோகனா மலருன்னு எல்லார்கிட்டையும் பேட்டி எடுக்கிறாங்க. தயவு செஞ்சு எங்ககிட்ட எந்த கேள்வியும் கேட்காதீங்க, என் மருமகளும் என் பேரனும் இந்த மாதிரி காட்டுக்குள்ள போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா அழுதுகிட்டே சொல்றாங்க. இந்த பக்கம் மோகனா வந்துட்டு போலீஸ்கிட்ட தயவு செஞ்சு நீங்களாவது என் புள்ள சேதுவையும் எங்க வீட்டு மருமகளையும் காட்டுக்குள்ள போய் எப்படியாவது கூட்டிட்டு வந்துருங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, அங்க போனவங்க மறுபடியும் திரும்பி வருவாங்களான்னு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, நீங்க பயப்படாதீங்க மேடம், நாங்க எங்களோட ஸ்பெஷல் போலீஸ் டீமை வச்சு அவங்கள காட்டுக்குள்ள தேட அனுப்புறோம், நீங்க பயப்படாதீங்க, கண்டிப்பா சேதுவையும் உங்க வீட்டு மருமகளையும் நாங்க கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் போலீஸை அந்த காட்டுக்குள்ள அனுப்பி வைக்கிறாங்க.
இந்த பக்கம் பார்த்தா தமிழ் நைட் நேரம் அந்த புதக்குழியில மாட்டிக்கிட்டு ரொம்பவுமே கத்திக்கிட்டு இருக்காங்க. யாராவது இருக்கீங்களா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சத்தம் கேட்டு சேதுவும் வராரு. இது தமிழ்ச்செல்வி குரல் மாதிரி இருக்கே, தமிழ் எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு தமிழை சேது தேடிக்கிட்டு வரும்போது தமிழ் புதக்குழியில சிக்கி இருக்கிறத பார்த்ததும் சேதுவுக்கும் அதிர்ச்சி ஆயிடுது. தமிழ் நீயா, நீ எப்படி இங்க வந்து மாட்டிக்கிட்ட? உன்னதான் இங்க வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, என் பேச்சை மீறி இங்க வந்து இப்படி புதக்குழியில மாட்டிக்கிட்டியே, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சேது கடவுளை வேண்டிக்கிட்டு தமிழை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும், நம்ம கையில ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறாரு. அங்க ஒரு மரத்தோட வேறு பெருசா கிடக்கு. அதை எடுத்து தமிழ் கையில போடவும் தமிழும் அந்த வேரை பிடிக்கவும் சேது தமிழை பிடிச்சி இழுக்க நல்லபடியா தமிழ் வெளியே வந்துடுறாங்க. உன்னதான் இந்த காட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதான் நான் வந்திருக்கேன்ல, பிறகு எதுக்கு நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்து சேது கோபத்தோட கேட்கவும், இல்லைங்க மாமா அங்க உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு, அது மட்டும் இல்ல ஈஸ்வரி சாவித்திரி தாமரை சித்ரான்னு எல்லாருமே உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட உயிரை நான் காப்பாத்தணும், அது என்னோட கடமை, அதனால தான் நான் இங்க வந்திருக்கேன், அவங்கள அந்த நிலைமையில பார்த்துட்டு என்னால அங்க இருக்க முடியலங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்க பாரு நீ ஒன்றும் தனி ஆளு கிடையாது, உன்னோட வயிற்றுல குழந்தை வளருது, இப்படி உன் உசுரை பொருட்படுத்தாம காட்டுக்குள்ள வந்திருக்கியே, ஏன் தமிழ் இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இல்லைங்க எனக்கு ஏன் உசுறு கூட முக்கியம் இல்லை, எனக்கு மாமாவோட உசுரும் அங்க போராடிக்கிட்டு இருக்கிறவங்களோட உசுரும் தாங்க எனக்கு முக்கியம், இப்பவே நான் அந்த மருந்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், சரி வந்து தொலை, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கண்டுபிடிப்போம்னு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் நீதிமான் வந்துட்டு ராஜாங்கம் நிலைமையை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா போஸ் சோகமா இருக்காரு. என்ன போஸ், உனக்கு சந்தோஷமா இல்லையா? இங்க பாரு, அந்த ராஜாங்கம் எப்படி இருந்தாலும் இன்னைக்குள்ள செத்து தொலைஞ்சிருவான், அதுக்கப்புறம் நம்ம ஆட்சி தான், இனிமே அவனை பத்தின கவலை நமக்கு துளி கூட கிடையாது. ஆமா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எதுக்காக இப்படி அமைதியா இருக்க? அப்புறம் விஷயத்தை கேள்விப்பட்டியா? அந்த ராஜாங்கத்தோட உயிரை காப்பாத்துறதுக்காக சேதுவும் தமிழ்ச்செல்வியும் காட்டுக்குள்ள மருந்தெடுக்க போயிருக்காங்களாம், அவங்க திரும்பி வரமாட்டாங்க, ஏன்னா நான் அடிக்க ஆளை அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமான் சொல்லவும் போஸோ நீதிமான் சொன்ன எதுக்குமே தலையாட்டாம அப்படியே சிலை மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, என்ன போஸ், நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கேன், என்னாச்சு உனக்கு ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமான் கேட்கவும், நான் சொல்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்கிடாதீங்க, அந்த ராஜாங்கத்தோட உயிர் போனா கூட பரவாயில்ல, ஆனா என் அம்மாவும் என் தங்கச்சியும் அங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு அவங்களோட உயிரை காப்பாற்றணும், அதனால அந்த தமிழ்ச்செல்வியும் சேதுவும் திரும்ப உயிரோட இங்க வரணும், அந்த மருந்தை எடுத்துக்கிட்டு வந்தா தான் என் அம்மாவோட உசுரையும் என் தங்கச்சியோட உசுரையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் ரொம்ப கவலையோட சொல்லவும், என்ன போஸ், உன் அம்மாவோட உயிரையும் உன் தங்கச்சியோட உயிரையும் காப்பாற்றணுங்கிறதுக்காக அவங்க ரெண்டு பேரும் உயிரோட இங்க வரணும்னு சொல்றியா? முடியாது, அது ஒரு காலமும் முடியாது, கண்டிப்பா அந்த காட்டை விட்டு அவங்க ரெண்டு பேரும் உயிரோட வெளியே வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட நீதிமான் சொல்லவும் போஸோ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அப்படியே பதறிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் காட்டுக்குள்ள தமிழையும் சேதுவையும் தேடி போன போலீஸ் வந்துட்டு தமிழ்ச்செல்வி சேதுன்னு மைக்கில் கத்திக்கிட்டே போறாங்க. இந்த பக்கம் மருந்து தேடி போன தமிழ் அந்த மருந்தை பார்த்துடுறாங்க. என்னங்க அங்க தெரியுது பாருங்க அந்த மூலிகை, எப்படியாவது நம்ம அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ இங்கேயே இரு நான் போய் எடுத்துக்கிட்டு வாரேன்னு சேது சொல்லவும், என்னங்க வேண்டாங்க நானும் வாரேன், நான் ஒரு பக்கம் நெருப்பு காட்டுறேன், நீங்க இன்னொரு பக்கம் எப்படியாவது அந்த மருந்தை எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் சேதுவும் தமிழும் சேர்ந்து அந்த வண்டு கூட்டுக்கிட்ட போய் எப்படியோ போராடி அந்த மருந்தையும் எடுத்துடுறாங்க. அப்பாடி எப்படியோ இந்த மருந்தை எடுத்தாச்சு, வாங்க போகலாம்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் திரும்பி வாராங்க. அப்பந்தான் போலீஸ் வந்துட்டு தமிழையும் சேதுவையும் பார்த்துடுறாங்க. அவங்க தமிழ் செல்வியையும் சேதுவையும் பாதுகாப்பா ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிட்டு வந்துடுறாங்க. தமிழ் கையில அந்த மாத்து மருந்தை பார்த்ததும் மோகனாவும் அப்பத்தாவும் கையெடுத்து கும்பிட்டு தமிழுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து அந்த மாத்து மருந்தை சித்தர் வந்துட்டு அங்க இருந்த எல்லாருக்குமே கொடுக்கவும் எல்லாருக்கும் வண்டு கடிச்ச விஷம் உடம்ப விட்டு போக ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துல எல்லாருமே உடம்பு சரியாகி தமிழுக்கும் சேதுவுக்கும் நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கமும் தமிழ் செல்விக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் நன்றி சொல்றாரு. இந்த பக்கம் சாவித்திரியும் ஈஸ்வரியும் தமிழ்கிட்ட என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னோட உயிரை காப்பாத்துனதே தமிழ் செல்வி தானே, அப்படி இருக்கும்போது அவளுக்கு நம்ம எவ்வளவோ கெடுதல் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு குச்ச உணர்ச்சியில எதுவும் பேசாம நின்னுக்கிட்டு இருக்காங்க.
அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு, அடியை கேடு கெட்டவர்களா, நீங்க செஞ்ச கெட்டதுக்கு வண்டு மூலியமா உங்க உயிர் போக இருந்துச்சு. ஆனா தமிழ்ச்செல்வியும் சேதுவும் சேர்ந்து தான் உங்க உயிரை காப்பாத்தி இருக்காங்க. யோசிச்சு பாருங்கடி, தமிழ்ச்செல்வி வாழ்க்கைய எப்படிடா கெடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நீங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அவளை அந்த வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா என் பேத்திய பாருங்கடி, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போய் மாத்து மருந்தை எடுத்துட்டு வந்து உங்க எல்லார் உயிரையும் காப்பாத்தி இருக்கா. ஆனா அவளுக்கு நன்றி சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வாய் வரமாட்டேங்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை, சித்ரா எல்லாரையும் அப்பத்தா நல்லா திட்டி விட்டுட்டு போயிடுறாங்க. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, அத்தாச்சி என்னதான் இருந்தாலும் தமிழ்ச்செல்விக்கு அத்தை சொன்ன மாதிரி நம்ம எவ்வளவோ கெடுதல் பண்ணியிருக்கோம். ஆனா நம்ம உயிரை காப்பாத்துறதுக்காக அவ தன்னோட உயிரை பொருட்படுத்தாம காட்டுக்குள்ள போய் சேதுவும் தமிழ்ச்செல்வியும் நம்மளோட உயிரை காப்பாத்தி இருக்காங்க. அதனால அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நம்ம நன்றி சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அடியே சித்ரா வாடின்னு சித்ராவை கூட்டிக்கிட்டு தமிழ்ச்செல்வி கிட்ட ஈஸ்வரி போறாங்க. இங்க தாமரை வந்துட்டு, எம்மா அவகிட்ட போய் எப்படிம்மா நம்ம நன்றி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், அடியே கூறு கெட்டவளே, வேற என்னடி பண்றது, அந்த தமிழ்ச்செல்வி மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நம்ம உயிரோட இருக்க முடியாது, வா நாமளும் போய் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நன்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேருமே தமிழ்ச்செல்வி கிட்டையும் சேதுக்கிட்டையும் வந்து கையெடுத்து கும்பிட்டு நன்றி சொல்றாங்க.